Hello guys, welcome to Cricket Thakavalgal. India vs England மூன்றாவது T20 போட்டி அடுத்து 28ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. இரண்டாவது T20 போட்டியில் இந்திய அணி 2 விக்கெட் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணியை வீழ்த்தியதன் காரணமாக இப்போ 5 போட்டிகள் கொண்ட தொடரில் 2க்கு முன்னிலையில் வந்து இருக்காங்க. ஸோ கடைசியில் த்ரில்லிங்காக போயிட்டு தான் இரண்டாவது போட்டியை ஜெயிச்சாங்க. பட் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த தொடரிலிருந்து 2 முக்கிய வீரர்கள் அணியிலிருந்து வெளியேறி இருக்காங்க. அதுதாங்க மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னு தெரியல, திடீர்னு இன்ஜுரின்னு சொன்னாங்க, அணியிலிருந்து வெளியே போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு மாற்று வீராவும் அதை அறிவிச்சிட்டாங்க. அப்படி யார் அணியிலிருந்து வெளியே போயிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாவது T20 போட்டியில் இந்திய அணியின் வெற்றி குறித்து பல விஷயங்கள் வந்து நம்ம பேசலாம். அப்படி என்ன நடந்திருக்கு, அப்படி இங்கிலாந்து என்ன பண்ணாங்க, இந்தியா என்ன பண்ணாங்க அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். ஸோ இங்கிலாந்து தரப்புல இருந்து நல்லாவே பேட்டிங் பண்ணாங்க, ஒரு நல்ல ஸ்கோர் கொடுத்தாங்க, 162 ரன் நல்ல விஷயம் தான். பட் வந்து பவுலிங்கும் செம்மையா போட்டாங்க இங்கிலாந்து, சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ அற்புதமாக போட்டாங்க. அப்படி இருந்தும் மேட்ச் அவங்க கையிலிருந்து விட்டு போனது ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஸோ கடைசி டைம்ல கடைசி ஓவர் வரைக்கும் எடுத்துட்டு போனாங்க. பட் இருந்தாலுமே அன்பார்ச்சுனேட்லி இந்திய பக்கம் வெற்றி வந்து சாய்ந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜுரி பற்றி வரலாம், எந்தெந்த வீரர் இன்ஜுரியாக இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். நிதிஷ்குமார் ரெட்டி, ரிங்கு சிங் ரெண்டு பேருமே இப்போ இன்ஜுரினால இந்த தொடரிலிருந்து விலகி இருக்காங்க. ஸோ எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட்டை தான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலுமே இது எதிர்பார்க்காத ஒரு இன்ஜுரி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு 2 வீரரை வந்து இந்திய அணி அறிவிச்சிருக்காங்க. நிதிஷ்குமார் ரெட்டிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சிவம் துபே மீண்டும் இந்திய அணிக்கு ஸ்குவாட்ல வந்து இணைய போறாரு. அதே மாதிரி ரிங்கு சிங்குக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா ரமன்தீப் சிங்கை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இவங்க 2 பேர் தான் இப்போ இவங்களுக்கு 2 பேருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இந்திய அணியில இணைய போறாங்க. அடுத்து இருக்கக்கூடிய 3 T20 போட்டிகள் ரிங்கு சிங்க்கு பதிலாக சிவம் துபே உள்ள களமிறங்க போறதா நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ டேரக்டா அவருக்கு வந்த உடனே பிளேயிங் லெவன்ஸ்ல ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு இடம் இருக்கு. ஏன் இடம் இருக்கு அப்படின்னா T20 ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு, பண்ணியிருக்காரு. உலகக்கோப்பையிலுமே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. அதனால தான் T20 ஸ்குவாட்லேயே எடுத்துட்டு வந்தாங்க. பட் இருந்தாலுமே ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா தொடருக்கு முன்பு அவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டது. அதனால தான் வந்து அவர் இந்தியன் டீம்லேருந்து வெளியே போனது காரணமே. இப்போ மீண்டும் கம்பேக் பண்ணி வந்திருக்காரு உள்ள. கண்டிப்பா இந்த எஞ்சி இருக்கக்கூடிய 3 T20 போட்டிகளும் அவருக்கு ஒரு முக்கியமான போட்டியா இருக்க போகுது. ஏன்னா கண்டினியூஸா அவர் ஸ்குவாட்ல இருக்கணும் அப்படின்னா அந்த அடுத்த 3 போட்டிகளுமே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. சிஎஸ்கே பிளேயர் உள்ள வந்திருக்காரு அப்படின்றது ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ நான் ருத்ராஜ் கைக்வாட் தான் உள்ள வருவார் அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலையில ஸோ சிவம் துபே அவர்கள் இந்த இந்திய அணிக்கு உள்ள வந்திருக்காரு. அது ஒரு நல்ல விஷயம் தான். பட் சிஎஸ்கே பிளேயர் யாருமே இல்லை அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கடைசியா வந்து ஒரு வாய்ப்பு வந்து வந்திருக்கு. ஸோ கண்டிப்பா சிவம் துபே அதை யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு நல்ல இன்னிங்ஸ் ஆடணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. இப்போ இந்த 2 வீரர்கள் வந்து இப்போ இன்ஜுரியில வெளியே போயிருக்காங்களே, அவங்க மீண்டும் இந்திய அணிக்கு திரும்புவாங்களா அப்படின்றது தான் கேள்வியா இருக்கு. இன்ஜுரியில போன ஒவ்வொரு பிளேயருமே அந்த புதுசா வந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து வெளியே போயிடறாங்களே தவிர உள்ள வரமாட்டேன்றாங்க. அப்படிதான் நிறைய பேர் வந்துட்டு போயிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இவங்களுடைய லைஃப்லயும் நடக்குமா அப்படின்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சிவம் துபேக்கும் அப்படி நடந்திருக்கு. மீண்டும் அவர் உள்ள வரதுக்கான காரணம்னா ரீசெண்டா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்திருக்கு. அதனால தான் வந்து T20 ஸ்கோர்ல மீண்டும் இடம் பிடிச்சிருக்காரு. ஸோ சிவம் துபே அவர்கள் இடம் பிடிச்சதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ அடுத்து இருக்கக்கூடிய 3 T20 போட்டியில் சிவம் துபேவுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.